Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு கிட்டத்தட்ட 3-4 கிழமைக்கு பிறகு எந்த கடைக்கு வீடியோ செய்கிறேன். இந்த கனடா விடுமுறை, கனடா சுத்துகள் எல்லாம் முடிஞ்சு சரி வந்து எந்த கடைக்கும் ஒரு வீடியோ செய்வோம்ண்டு செய்தாச்சு. கடையை பாருங்கள், சுத்தத்துக்கு ஹைஜீன் 5 ஸ்டார் வந்துருக்கு கவுன்சில். அப்போ சுத்தம் நல்லா இருக்கும் என்று எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும். ஏதாவது குறை நிறை இருந்தால் எனக்கு சொல்லுங்க, அதை நிவர்த்தி செய்வேன். ஏனெண்டா கிட்டத்தட்ட <clears throat> 4 கிழமை கிட்ட 4வது கிழமையில வந்து வீடியோ போடுறேன். கடைக்குள்ளே பாருங்க, எல்லா ஐட்டமும் இருக்குது. ஹைலைட் இது ஒரு விஷயம் சொல்லணும், முக்கியமான விஷயம் சொல்லணும். என்னெண்டா எங்களோட தமிழாக்கள் கடைக்கு வேலைக்கு எடுக்கிறாக்களை என்னெண்டா மெயினான விஷயம் இது என்னது, அவங்களோட விசா செக் பண்ணுறீங்களோ என்னவோ என்ன தெரியல, பேக்ரவுண்ட் அவன் எங்கே இருக்கிறான், எப்படி யார் மூலமாக வேலைக்கு வந்தவன், அவன் எந்த ஊர், அல்லது எங்கே எந்த தொங்கலில் இருக்கிறான், அல்ல ஏதோ ஒரு அவனை பேக்ரவுண்டை செக் பண்ணுங்க. ஏனெண்டா சில கடைகளில் கடையை பூட்டி போட்டு டில்லில் உள்ள காசையும் எடுத்து கொண்டு போயிடுறாங்க. அப்போ அதால் கவனமாக கையாளுங்க. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம். அதோட எந்த கடையை பற்றி பார்ப்போம். கடைக்குள்ளே வாங்க பாருங்கள். டிஸ்பிளே இப்படி தான் இருக்கும். நார்மலாக டிஸ்பிளே இப்படி தான் இருக்கும். இது என்னங்க டிஸ்பிளே கடை சின்னனம் டிஸ்பிளே சின்னனாக இருக்கிறதால ஒரு குறிப்பிட்ட அளவு. மெயின் ஹைலைட் காட்டுப்பண்டி தான். காட்டுப்பண்டி எங்களுக்கு அல்ல கொள்ளையாக போகிறதால இப்படி வெட்டி குமிச்சு வச்சுருப்போம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கலாம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இப்படி உங்களுக்கு கேட்குற உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸில் சின்னனாகவே வெட்டி தருவாங்க. பாருங்கள், நல்ல சின்னனாக வெட்டியெல்லாம் வச்சுருக்கு காட்டுப்பண்டி. அதே மாதிரி மான் இறைச்சி. இன்றைக்கு இந்த வீடியோ செய்கிற நோக்கமே உள்ளு காட்டுறன். ஒரு 120 கிலோவில் மரம் வந்திருக்கு. 120 கிலோவில் மரம் வந்திருக்குது. அப்போ அதால் தான் இந்த வீடியோ செய்கிற நோக்கம். வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. பெஸ்ட் மரம், அப்படியே என்ன சொல்கிற காட்டெருமை இறைச்சி மாதிரி இருக்கும். அப்படி பெரிய மரம் வந்திருக்குது. அதே மாதிரி காட்டு முயல் பாருங்க, நல்ல பெரிய காட்டு முயல், கிட்டத்தட்ட 2 கிலோ வரும். சூப்பராக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக பாருங்கள் எப்படி இருக்கண்டு உரித்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி சொல்லவே தேவையில்லை. நீங்கள் ஒருக்கா எங்களோட ஊர் ஆட்டிறைச்சி வந்து வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட செய்வினை செய்த மாதிரி தான் தொடர்ச்சியாக எங்கள்கிட்ட வருவீங்க. நான் பெருமை சொல்லலை, எங்களோட ஆட்டிறைச்சி நல்லா இருக்கும். வாங்குற ஆட்கள் எல்லாருமே ஹாப்பியாக சந்தோஷமாக வாங்குறவங்க. எங்கள்கிட்ட வாங்கினாங்கள்ட்ட கேட்டிங்கன்னா தெரியும், அவ்வளவுக்கு திறமாக இருக்கும். எங்கள்கிட்ட இப்போ இந்த கிழமை ஆட்டிறைச்சி இருக்குது, மான் இருக்குது, மரை இருக்குது, காட்டுப்பண்டி இருக்குது, காட்டு முயல் இருக்குது, மாட்டீரல், மாட்டு இறைச்சி, வேறு என்ன இருக்குது, சிக்கன் பார்ட்ஸ், அவிச்ச குடல், சிறு குடல், கிட்டத்தட்ட A to Z இருக்குது. சாதாரண சிக்கன்கள், சிக்கன் லெக்குகள், பேபி சிக்கன் எல்லாம் அதிலும் இருக்குது. அதை விட 5 கிலோ, 10 கிலோ, 100 கிலோ, 150 கிலோன்னு எத்தனை கிலோ உங்களுக்கு தேவைன்றாலும் நாங்கள் செய்து தருவோம். இப்போ கோயில் ஈலிங்கம்மன் கோயில் திருவிழா போகிறதால வாங்குறத குறைச்சிவியல். என்ன மாதிரி ஆட்கள் தேர், நான்லாம் தேருக்கு மட்டும்தான் மச்சம் சாப்பிட்றதில்ல, மற்ற நாள் முழுக்க அள்ளி கட்டுத்தான். உள்ளுக்கு பாருங்கள் தம்பி, கேமராமேன் தம்பி காட்டுங்க ஐயா, உள்ளுக்கு கொண்டே காட்டுங்க எப்படி இருக்குண்டு. அந்த தொங்கலில் தொங்குறதெல்லாம் ஊராடு, இதெல்லாம் ஊராடு பாருங்கள் தொங்குது. இஞ்சால துணி போட்டுருக்கிறது வந்து காட்டுப்பண்டி. இஞ்சால பாருங்கள், இந்த மலையை பாருங்கள், மலை இல்லை மலை, மலையை பாருங்கள் எந்த பெரிய செண்டு பாருங்கள். நடுவில் இருக்கிறது வந்து 120 கிலோ, பக்கத்தில் ஒரு சின்ன மரம், இஞ்சால நடக்கிறது மான். அப்போ பாருங்க இந்த பெரிய சைஸ் பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, எவ்வளோ புதுசு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மரம் வந்து 120 கிலோ மரம். அதே மாதிரி எத்தனை கிலோ வேணுமென்றாலும் இந்த ஹைலைட் என்ன இந்த வீடியோ செய்கிற இந்த நோக்கமே இந்த மரம் தான். கிட்டத்தட்ட எரும மாட்டின் இறைச்சி, காட்டு எரும மாட்டின் இறைச்சி மாதிரி இருக்கும், அவ்வளவுக்கு திறமாக இருக்கும். அதே மாதிரி காட்டுப்பண்டி எல்லாமே இருக்குது. காட்டுப்பண்டி எங்கள்கிட்ட சரியான மலிவு, வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். கனவேர் கேட்குறீங்க, வெளியே கேட்குறீங்க, நான் மற்ற கடைக்கு போட்டியாக வெளியே சொன்னால் மற்ற கடைக்கு போட்டியாக செய்கிற மாதிரி நீங்கள் வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இது போட்டி இல்லை, பெஸ்ட்டான குவாலிட்டியான பொருளை தரணும் உங்களுக்கு கொடுக்கணும். நீங்களும் சந்தோஷமாக வாங்கி சமைச்சு சாப்பிடணும், அதுதான் முக்கியம். பழசுகளை தந்து நீங்கள் பிறகு எனக்கு திட்டி வாழ்நாள் ஃபுல்லாக நான் பாவத்தை தேடிக்கொள்ள விரும்பல. இருக்கிற பாவமெல்லாம் போதும். என் செல்ல குட்டிகளே, என் குஞ்சுகளே, ப்ளீஸ் திருப்பி மாறிக்கறி போனதை அடித்து அவங்கள டைமில் வீடாக்காதீங்கோ. நான் ஆல்வேஸ் இங்கே நிற்பேன். நான் இனி கொள்டே போனாலாமா வீடியோ போடுறேன் இல்லை பக்கத்து கொள்டே போ, நான் கொள்டே போக நீங்கள் போனக்கு அடித்து ஆக்களை சொல்லிவிட ஏன்டாப்பா சும்மா தேவையில்லாத விஷயங்கள் எதையும் கதைச்சு இழுக்காமல் வேறு என்ன உங்களுக்கு என்ன வேணும்னா அடியுங்கோ. கணக்க வீடியோ, கனடா வீடியோ இன்னொரு 3-4 வீடியோ கிடக்கு, அதை எடிட் பண்ணுற பஞ்சியில் விட்டுருக்கிறேன், அதையும் எடிட் பண்ணி போடுவேன். அதே மாதிரி உங்களோட கடைகளுக்கு ஏதாவது வீடியோ செய்யணும்னாலும் என்ன தொடர்பு கொள்ளுங்கோ. அதோட இந்த ஃபேஸ்புக்கில், டிக்டாக்கில் இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் அப்படியே போய் யூடியூப்லேயும் போய் Keddije Kili என்ற ஒரு எங்களோட யூடியூப் ஐடி இருக்குது. அந்த Keddije Kili ஐடியில் போய் அந்த மணியை கொஞ்சம் அடித்து என்ன கொஞ்சம் வளர்த்து விடுங்கடாப்பா. போய் போய் பார்த்துட்டு 50,000 60,000 பேர் பார்த்துட்டு போகிறீங்க, அந்த மணி அடிக்கிறீங்க இல்லை. தயவு செய்து அப்படியே மணி அடியுங்கோ. இங்கே ரெண்டு கஸ்டமர் வந்திருக்கீங்கன்னா அவையும் காட்டுங்கோ.
இப்போ வந்து நிற்கிறோம், ஒழிச்சு திரியினோம். அவ்வளோ அந்த வீடியோ எடுக்கிற நாங்கள் லைஃபாக வீடியோ எடுக்கிறத, லைஃபாக வீடியோ எடுக்கிறத என்ன குழப்புறது குழப்பணுமா வந்து பின்னுக்கு ரெண்டு சிரிச்சு நான் எல்லாம் எங்களுக்கு தானே வெக்கம் மானம் சூடு சுரணம் ஒன்றும் இல்லையே. அதால் அவை சிரிச்சு நக்கல் அடித்தாலும் கதைக்கிற ஃப்ளோ ஒரு நாளும் மாறாது. சரிதானே? அப்போ கதைச்சு வீடியோ இழுக்காம Keddije Kili உருவும் ஒரு காதியண்டு. நன்றி.